மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் வந்தவாசியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அமமுக நகர செயலாளர் சீனிவாசன் தலைமை தாங்கினார். தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் அலிபாய் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமமுக மாவட்ட செயலாளர் வரதராஜன், செங்கம் பரசுராமன் உள்ளிட்டவர்கள் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் புருஷோத்தமன், குப்பன், கோபி, ராஜா, குணா, பாரி, மாவட்ட மகளிரணி செயலாளர் நாகா, புவனேஸ்வரி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசை கண்டித்தும், அப்பாவிகள் உயிர் பறிபோகும் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க வலியுறுத்திய உள்பட பல்வேறு முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முடிவில் ஒன்றிய செயலாளர் நாகராஜன் நன்றி கூறினார்.